காவேரி எடுத்தது சரியான முடிவு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. காவேரி அப்படி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் வெண்ணிலாட்ட நேர்மை எதிர்பார்க்க முடியாது, ஸோ நம்ம குறுக்கு வழி எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து வெண்ணிலாவை ஏமாத்தி அவங்க வாயாலே உண்மையை சொல்ல வச்சு, அதாவது விஜய் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க வாயாலே உண்மையை சொல்ல வச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போறாங்க. இதுதாங்க காவேரி எடுத்த ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி தாத்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராதா, அதாவது அஜயோட அம்மா கிட்ட போய் பேசுறாங்க. எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு இப்போ என்ன சுச்சுவேஷன்ல இருக்காரு, உங்களால் எதுவும் உதவி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்காக அவங்கள பார்க்கறதுக்காக போறாங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னையும் கேட்குறாங்க, என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, விஜய்க்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை எல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் காவேரி நல்லா கவனிச்சிருக்காங்க, டிவியை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க, அதே நியூஸ் தான் இங்கே போய்கிட்டு இருந்திருக்குது. காவேரி எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஏமா உங்களுக்கு என்ன எதுவும் பிரச்சனையா, நீங்கள் ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க, விஜய்க்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, நீங்கள் வந்து உண்மையை சொன்னீங்க அப்படின்னா விஜயை காப்பாற்றுறதுக்கான நிறைய பாசிபிலிட்டி இருக்குது, ஸோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறாங்க நம்ம காவேரி. அந்த அம்மா ஆரம்பத்தில் வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லாமலேயே நான் வரமாட்டேன், என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? இல்லைம்மா நீங்கள் நடிக்காதீங்க, ஏன்னா நான் வரும்போதே பார்த்தேன், நீங்கள் வந்து விஜய் கைதான செய்தி, உங்கள் கணவர் கைதான செய்தி, இதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் ஏமா நீங்கள் இப்படி உட்காந்துருக்கிறீங்க, தயவு செஞ்சு விஜயை பற்றின விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி காவேரி ரொம்ப பணிவாக கேட்குறாங்க அவங்க கிட்ட. ஆனால் அதை அவங்க சொல்ல வந்து மறுக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்போ வரைக்கும் பதில் பேசலை. தாத்தாவும் கேட்குறாரு, ஏமா விஜய் வந்து உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அவன் மேலே கோவமா இருக்கியா, அதனால தான் இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நீ வரமாட்டேங்கிறியா அப்படின்ற மாதிரி தாத்தா கேட்குறாரு. அதற்கும் அவங்க கிட்ட வந்து பதில் கிடையாது. அவங்க ரொம்ப அமைதியா மௌனமா இருக்கிறாங்க. அப்ப காவேரி ஒவ்வொரு விஷயமா கேட்குறாங்க, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்கம்மா, என்னதான் அவர் உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திருந்தாலும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் விஜய் வந்து பார்த்து பார்த்து பண்ணாருமா. இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பாட்டி மூலியமா பணம் கொடுத்ததுல இருந்து உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவர் தான் செஞ்சாரு. இன்னைக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது ஆனால் நீங்கள் அதை எதையுமே கண்டுக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குமா, தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அழுற விஷயத்தை வச்சே காவேரி சொல்லிட்டாங்க, அப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குது, ஸோ சொல்லுங்கம்மா என்ன நடந்தது, நீங்கள் தயவு செஞ்சு வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ அவங்க உண்மையை சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னால் வந்து சொல்ல முடியாது, நீங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குதா, நான் வந்து சொல்லாமல் வேற எதையாவது கண்டுபிடிச்சி விஜய் வந்து வெளியே கூட்டு வர முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த விஷயத்த சொல்லுங்க, என்கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்போ காவேரி கேட்குறாங்க, ஏன் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்றீங்க, எதற்காக உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு அந்த விஷயத்தை எங்ககிட்ட சொல்லுங்க, பட் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுது, அது என்ன விஷயம் அப்படின்றத தயவு செஞ்சு எங்ககிட்ட சொல்லிருங்கம்மா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அப்போதான் அந்த அம்மா சொல்றாங்க, அஜயோட அப்பா நேத்தே என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருமா, இந்த மாதிரி கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம், அதே மாதிரி கல்யாணத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, கல்யாணம் நடக்காமல் போகுது அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீ எக்காரணத்து கொண்டும் அந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருமா. அதனால என்னால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஒருவேளை நான் அப்படி வந்து தலையிட்டு விஜய்க்கு ஆதரவாக நான் ஏதாவது விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னா பாதிக்கப்பட போகிறது என்னமோ அஜயோட வாழ்க்கை தான். விஜய்க்கு வந்து நீ இருக்கிற, தாத்தா இருக்காரு, பாட்டி இருக்கிறாரு, எல்லாரும் இருக்காங்க, ஆனால் அஜய்க்கு நான் மட்டும்தானே இருக்கேன். தயவு செஞ்சு இதை தவிர்த்து ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக செய்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க மறுக்கிறாங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, என்னம்மா உங்ககிட்ட இந்த மனசாட்சி செத்து போச்சா, அல்லது நீங்களே அதை கொன்னுட்டீங்களா, எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து உங்களால் சொல்ல முடிஞ்சது? விஜயும் உங்கள் பிள்ளை மாதிரி தானே, கிட்டத்தட்ட அவரும் உங்கள் பிள்ளை தான், உங்ககிட்ட தான் வளர்ந்துருக்காரு. அப்படிங்கும்போது நீங்கள் இன்னும் அவர் வந்து உங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொன்ன விஷயத்தை வச்சு நீங்கள் இன்னும் அது ஒரு வன்மமாகவே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அதற்கு அவங்க கிட்ட வந்து பதில் கிடையாது. தயவு செஞ்சு என்னை வார்த்தையால் கொல்லாதீங்க. அஜயும் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து விஜய்க்காக போய் போலீஸ் ஸ்டேஷனில் பேசினேன் அப்படின்னா அவனோட வாழ்க்கையே வந்து காலியாக போயிடும், பசுபதி வந்து அவன் பொண்ணு கூட சேர்ந்து வாழ்றதுக்காக விஷயத்தை விடவே மாட்டான். ஸோ அதனால தான் அஜயும் வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறான், என்னால் அந்த விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க மறுத்துட்டாங்க. காவேரி ரொம்ப நம்பிக்கையாக வந்தாங்க. ஸோ மனசுடைஞ்சு வந்தாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு தான் போகிறாங்க. இவங்க கிட்ட வந்தால் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கிடைக்கும், ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம விஜய் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையாக வந்தாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை இந்த அம்மா ஒன்றுமே இல்லாமல் உடச்சி திரும்ப கையில் கொடுத்துருந்தாமா, கிளம்பு தயவு செஞ்சு, இதுக்கப்புறம் என் முன்னாடி வந்து நிற்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது உண்மையிலே பெரிய வேதனை தான். இது வந்து யாராலையும் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா கடைசி நம்பிக்கை அப்படின்னு சொல்லி வரும்போது அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி போகும்னா என்ன நடக்கும்? காவேரி உடஞ்சி போறாங்க. சரிங்கம்மா, நீங்க பண்ண வரைக்கும் போதும், சந்தோஷமா இருங்க, உங்க பையனோட வாழ்க்கையை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம காவேரியும் தாத்தாவும் கிளம்புறாங்க. அப்ப கார்ல போகும்போதே பேசிட்டு போறாங்க, என்னம்மா என்ன பண்றது, இவளை வச்சு நம்ம எப்படியாவது விஜயை வெளியே கொண்டு வந்துடலான்னு பார்த்தோம், ஆனா அதுவும் நடக்காம போயிருச்சு, அடுத்து நம்ம என்னதாம்மா பண்றது அப்படின்ற மாதிரி தாத்தா காவேரிட்ட கேட்குறாங்க. காவேரி எனக்கும் தெரியல தாத்தா, பட் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிதான் ஆகணும், இப்படி பண்ணாம இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் பிரச்சனை தாத்தா, விஜய் வந்து ஒரு நாள் கூட ஸ்டேஷன்ல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நானும் ஆசைப்படுறேன், என்னால் எல்லா முடிஞ்ச விஷயத்தையும் நான் செய்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைச்சி விஜயை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்துட மாட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க கார்ல பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இவங்க திரும்பவும் எங்க போறாங்க அப்படின்னா ஸ்டேஷனுக்கு தான் போறாங்க. ஏன்னா விஜய் அங்கே தானே இருக்காரு, அங்கே போய் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண முடியுமா, ஏதாவது ஒரு விஷயம் தகவல் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்டேஷனுக்காக போறாங்க. ஸோ அதே மாதிரி அங்கே வெண்ணிலா, பசுபதி, அப்புறம் நம்பிராஜன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி, இவங்க 4 பேரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இல்லாத நேரம் இவங்க உள்ள வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு விஜய் வந்து கூட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு இந்த பிளானை வந்து அழகா போட்டிருக்காங்க, அதுல ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்து விஜய் வெளியே போயிட்டா இவங்க போட்ட பிளான் வந்து ஒட்டு மொத்தமாக வேஸ்டா போயிடும். ஸோ அதனால அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிச்சயமா போய் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு அவங்க திரும்ப வருவாங்க, அப்போ அவங்க திரும்ப வரும்போது நம்ம இங்க இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி அப்பயும் பார்த்தீங்கன்னா திட்டம் தீட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
எக்காரணத்தை கொண்டும் வெண்ணிலா அவங்க சொல்ற விஷயத்துக்கு வந்து ஒத்து போயிடவே கூடாது. அப்படி ஒத்து போயிட்டானா கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்தை வச்சு என்ன பண்ணிடுவாங்க, இந்த கேஸை இழுத்து மூடிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத டாக் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த சில வினாடிகளில் நம்ம காவேரியும் தாத்தாவும் வந்து இறங்குறாங்க. ஸோ அப்போ காவேரி தாத்தா அவங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாரும் நிற்கிறத பார்த்து, பாரு எப்படி நிற்கிறாங்க பாரு, நம்மளை எப்படியாவது அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு நிற்கிற மாதிரியே நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் புலம்பிக்கிட்டே அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ இவங்களோட அபிஷியல் லாயர் இருக்கார் இல்லையா, அவர் போய் தாத்தாட்ட போய் பேசுறாரு. என்ன தாத்தா எப்படி இருக்கிறீங்க, எல்லாம் ஓகேவா, எதுவும் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லப்பா எதுவுமே நடக்கல, என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி தாத்தாவும் சொல்றாரு. அப்போ லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளவு தூரத்துக்கு தான் நம்மளால நிப்பாட்டி வைக்க முடியும், இதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக விஜய் மேல அதிக கம்ப்ளைண்ட் சுமத்தி விஜயை வந்து உள்ள தள்ளுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயை எப்படியாவது தூக்கி உள்ள வைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவோட மாமா நம்பிராஜன் சொல்லி தான் இந்த வேலைகள்லாம் நடக்குது. எப்பதான் இந்த எஃப்ஐஆர் போடுவீங்க, நீங்க எப்பதான் கேஸ் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு ரொம்ப போர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி லாயர் வந்து தாத்தா கிட்ட சொல்ல, தாத்தாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. என்னடா அது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கடைசியில இப்படியா விஜய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தாத்தாவும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, தாத்தா யோசிக்கிறாரு, ரைட்டு இதுக்கப்புறம் வந்து எதுவுமே சரிப்பட்டு வராது, வெண்ணிலா கிட்ட போய் நான் பேசி பார்க்குறேன், ஒருவேளை வெண்ணிலா கிட்ட பேசி வெண்ணிலா மனசு மாதிரி விஜயை வெளியே கொண்டு வர்றதுக்கு சம்மதம் சொன்னா அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா தன்னோட வயசுக்கு வெண்ணிலா கிட்ட போய் பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஆனா விஜய்க்காக போய் பேசுறாரு. என்னம்மா வெண்ணிலா எப்படி இருக்கிற, இங்க பாருமா நான் சொல்ற விஷயத்தை கேளு, நீ வந்து தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கே நல்லா தெரியும் விஜய் வந்து உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ அப்படி இருந்தும் எப்படிமா விஜய் மேல வந்து இப்படி ஒரு கொலை முயற்சி கேஸ் வந்து கொடுக்க போச்சு அப்படின்ற மாதிரி கேட்க வெண்ணிலா அமைதியா இருக்கிறாங்க. நம்பி தான் அந்த இடத்துல வாய்ஸ் கொடுக்குறாரு வெண்ணிலாவுக்கு. வெண்ணிலாவை கேட்டால் வெண்ணிலா தானே பேசணும், அவங்க பேசாம நம்பி தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது எப்படிங்க கொலை செய்யற அளவுக்கு நீங்க போயிருப்பீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க வந்து சும்மா இருக்கணுமா, விஜயை வந்து இதுக்கப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, எங்களுக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு தண்டனை கிடைச்சாகணும், என்னோட அக்கா மாமா கொன்னவனுக்கு வந்து ஒரு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இப்போதைக்கு கல்யாணம் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு நீதி வேணுங்க, நாங்க நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்ன காம்ப்ளிமெண்ட் கொடுக்க பாக்குறீங்களா, எங்களை வந்து நீங்க வந்து பிளாக்மெயில் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து மிரட்டுறாங்க. ஸோ தாத்தா சொல்றாரு, நான் உங்களை மிரட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு விஷயத்தை வந்து தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து உங்களோட கை ஓங்கி இருக்கலாம், விஜய் மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், விஜய் அரெஸ்ட் பண்ணலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனா கோர்ட்ல போய் எங்க பக்க நியாயத்தை நாங்க எடுத்து வைக்கும்போது கண்டிப்பா எங்க மேல எந்த தப்பும் இல்லை, அதாவது விஜய் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நிச்சயமா விஜயை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு விஷயம், விஜய் மட்டும் வெளியே வந்துட்டான் அப்படின்னா நிச்சயமா நீங்க வெளியே இருக்க முடியாது, நீங்க உயிரோடயே இருக்க முடியாதுன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து இவங்களை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக இந்த திட்டத்தை நீங்கள் கைவிட்டுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது, இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு தான் சிக்கல் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்கள் இதில் எல்லாத்தையும் என்ன ஏதுன்னு பார்க்குறதும் அப்படின்றதுல நாங்கள் முடிவில் தெளிவாக தான் இருக்கோம், உங்களால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணிக்கோங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்பி சொல்கிறாரு. அப்போ வெண்ணிலாட்ட கேட்குறாரு, ஏமா நீ இதுதான் விஜய் மேலே வச்ச லவ்வாமா, இன்னைக்கு விஜய் தூக்கி நீ உள்ளே வச்சுட்டு நீ இங்கே வெளியே நின்றுக்கிட்டு இருக்க சந்தோஷமா இருக்கியா, இதுதான் உனக்கு தேவையாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. வெண்ணிலா வந்து தலை குனிச்சிட்டாங்க. அப்போ பசுபதி பின்னாடி இருந்து வந்து சிக்னல் கொடுத்துட்டு இருக்கான், அவனை வந்து பேச விட்டுறாத, அவ பேசினா நம்ம சிக்கல், நம்ம தான் மாட்டுவோம், பேச விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்ட சிக்னல் கொடுக்க உடனே நம்பி இருந்துக்கிட்டு வெண்ணிலா நீ யாருக்கிட்ட எதுவும் பேசாத, நமக்கு எங்கே நீதி கிடைக்குமோ நம்ம அங்கே பேசினா போதும், மற்றபடி நம்ம எதுவுமே பேசணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவன் அந்த பக்கம் இருந்து சொல்ல, ஸோ பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கைமீறி போகிற மாதிரி தான் தெரியுது. இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் காவேரி வந்து இன்னும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. ஸோ காவேரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, தாத்தா பேசுறது அவங்க பேசுறது இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்து அவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ரைட், இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துக்குள்ளுமே அடங்க மாட்டேங்கிறாங்க, இவங்க வந்து அவங்க எடுத்த முடிவில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க, எப்படியாவது விஜயை பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அதே மாதிரி விஜய்க்கு என்ன கெட்டது நடந்தாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது அண்ட் அக்கறை கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து இப்போ தண்டனை கிடைக்கணும், அல்லது விஜய் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை ஏதோ ஒரு சம்பவம் நடக்கணும். அப்போ யோசிச்சு பார்க்குறாங்க, இவங்க ரெண்டு பேர்த்த எப்படி பிரேக் பண்ணுறது. அதாவது வெண்ணிலா நம்பிராஜன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆள் குரூப்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ராகினி பசுபதி இவங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப். அப்போ இந்த ரெண்டு குரூப்பை உடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத வந்து நம்ம வெண்ணிலா யோசிக்கிறாங்க, சாரி காவேரி யோசிக்கிறாங்க. அப்போ காவேரி வந்து இவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கிறதுக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னா வெண்ணிலாவோட கல்யாணம். வெண்ணிலா எதற்காக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா விஜய் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்றதுக்காக தானே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட், இதுதான் சரியான பாயிண்ட், அப்போ நம்ம இந்த விஷயத்தை கையில எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழகாக ஒரு ஸ்கெட்சு போடுறாங்க. நம்ம போய் வெண்ணிலா கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா போய் தனியாக கூப்பிட்றாங்க. வெண்ணிலா வா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு வந்து விஜய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதும், அதுதானே உனக்கு தேவை, அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீ என்ன நம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்து இந்த வீட்டுக்கு வரவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தப்ப நான் தான் உன்னை இந்த வீட்டுக்கு வந்து கூட்டு வந்தேன், நான் தான் விஜய் கூட உன்னை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தேன், நான் தான் விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்னேன். நான் நினச்சிருந்தேன்னா உன்னை கூட்டு வந்திருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நான் வந்து உன்னை விஜய் கூட சேர்த்து வைக்கணும், விஜய் சொந்தமாக முடிவெடுக்கணும், நான் முக்கியமா அல்லது வெண்ணிலா முக்கியமா அப்படின்னு முடிவெடுக்கணும் அப்படின்ற அவசியமும் எனக்கு கிடையாது. ஆனாலும் நான் அந்த விஷயத்தை செஞ்சேன் இல்லையா, எதுக்காக தெரியுமா? விஜய்க்காக, விஜய் மேலே வச்ச நான் காதலுக்காக தான் நான் செஞ்சேன், இப்போவாவது என்னை நம்பி வா அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவை கூப்பிடுறாங்க. இன்னைக்கு எபிசோடும் பார்த்தீங்கன்னா அதோட தான் முடிக்கிறாங்க. சரி, வெண்ணிலா வந்து ஆரம்பத்தில் வர மறுக்கிறாங்க, இல்லை நான் அவங்க கூட வரமாட்டேன், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்பிராஜன் நீ போகாதம்மா, அவங்க ஏதாவது காசு கொடுத்து நம்மளை வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்பிராஜன் சொல்ல, ஸோ இப்போ வேற ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. நீ என் கூட வந்த நான் சொல்கிற விஷயத்தை நீ கேட்ட அப்படின்னா நிச்சயமாக விஜய்க்கும் உனக்கும் கல்யாணத்தை நானே நடத்தி வைப்பேன், நானே அதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அழகாக கூப்பிட்டு போகிறாங்க.
இப்போ பசுபதி அண்ட் ராகினி ரெண்டு பேர்த்துக்கு விட்டு கட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கணும், விஜய்க்கு வந்து எந்த ஒரு நல்ல விஷயமுமே நடக்கக்கூடாது, அதே மாதிரி காவேரி கூட விஜய் சேரக்கூடாது. இதுதானே இவங்களோட எண்ணம். இவங்களோட எண்ணம் நல்ல எண்ணம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இவங்களோட எண்ணம் நல்ல எண்ணமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னா விஜய் காவேரி சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, முதல்ல சேரவே கூடாது, சேர்ந்தாதானே சந்தோஷமா இருக்க முடியும், சேரவே கூடாது அப்படின்றது அவங்களோட எண்ணம். அப்போ வெண்ணிலா கிட்ட காவேரி இப்படி பேசுறதை பார்த்து இவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஐயோ நம்ம போட்ட திட்டத்துல வந்து மண்ணள்ளி போட்டுருவாளே, போற போக்க பார்த்தா அப்படிதான் தெரியுது, இப்போ நம்ம கஷ்டப்பட்டு போட்ட பிளானை எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவா போலயே அப்படின்ற ஒரு பயம் வந்து இவங்களுக்கு வந்துருச்சு. அப்ப என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்ப காவேரி என்ன பண்றாங்க அப்படின்னா வெண்ணிலா கூப்பிட்டு போய் தனியா பேசுறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு தேவை விஜய் தானே, விஜயை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட, ஓகே அது வரைக்கும் ஓகே, உனக்கு தேவையான விஷயத்த நான் பண்றேன், நீ நான் சொல்ற விஷயத்தை கேளு, விஜய் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றது உனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும். ஸோ நீ என்ன பண்ணு, விஜய் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் மேல இருக்கிற கொடுத்துருக்க கேஸை வாபஸ் வாங்கிரு. அதே மாதிரி உங்க அப்பா அம்மாவை கொல்லணும் அப்படின்னு சொல்லி விஜய் எப்பயுமே நினைச்சது கிடையாது. ஸோ அதனால அது உனக்குமே நல்லா தெரியும். ஸோ நீ வந்து அதை தான் சொல்ல வரியா, உங்க அப்பா அம்மாவை விஜய் கண்டிப்பா கொலை செய்ய வந்தார் அப்படின்னு சொல்லி நீ முயற்சி பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்க வெண்ணிலாவுக்கு கோவம் வந்துருச்சு. யாரை பார்த்து என்ன வேலி, என்ன கேள்வி கேட்கிற, என்ன வார்த்தை சொல்ற, விஜய் ஒரு காலமும் அப்படி செய்யற ஆளே கிடையாது, விஜய் அப்படி செய்யணும்னு நினைச்சிருந்தா என்னைய சேர்த்து கொலை பண்ணியிருந்திருக்கலாமே, எதுக்காக விஜய் என்னை இவ்வளவு தூரம் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் அவங்க வாயாலேயே எல்லாத்தையும் கக்குறாங்க. ஏன்னா இதுதான் இப்போதைக்கு காவேரிக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காவேரி கிட்ட எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் இருந்தது. எப்படிடா இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு தான் போயிருந்தாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பெருசா எந்த ஒரு ப்ரூஃப் எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு நல்ல ஆதாரம் கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமா விஜய் வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் போய் அஜயோட அம்மாவை பார்த்தாங்க. ஆனால் அங்கேயும் பெருசா எந்த ஒரு விஷயமும் நடக்கல அப்படின்றதுனால கொஞ்சம் நொந்து போயிட்டாங்க. ரைட்டு, இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் நேர் வழியில போகணும், இவங்க நமக்காக நேர் வழியா யோசிச்சாங்க, இவங்களே நேர் வழி யோசிக்காம குறுக்கு வழியில போய் விஜய் எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நம்ம எதுக்காக இவங்களுக்கு நேர் வழிக்காக யோசிக்கணும், எதுக்காக இவங்களுக்கு பாவம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய்க்காக காவேரி செய்த ஒரு தரமான சம்பவம் தாங்க இது. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் வெண்ணிலா விஜய் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன கேப் ஒன்று இருந்தது. அந்த கேப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஆதரவு இல்லாமல் இருந்தாங்க. ஸோ அப்படி தான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் டீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து இந்த சம்பவத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. காவேரி இதுக்கப்புறம் ஒதுங்கி தான் இருந்தாங்க. நீங்கள் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, நீங்கள் இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒதுங்கி தான் இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இப்படி ஒதுங்கி இருந்தால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அப்படி நம்ம ஒதுங்கி இருந்தோம் அப்படின்னா இதை வந்து அவங்களுக்கு சாதகமாக எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம ஒதுங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தான் இப்போ ஒரு சூப்பரான சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஆதாரம் போதுங்க, இந்த ஒரு ப்ரூஃப் போதும் விஜயை வெளியே கொண்டு வர்றதுக்கு. ஏன் அப்படின்னா இந்த ப்ரூஃப் இல்லாமல் தான் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ப்ரூஃபே கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான சம்பவமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் இல்லாமல் என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ப்ரூஃப் இதுதான் உங்களுக்கு தேவையான விஷயம், இந்த கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் விஜய் வெளியே வர்றதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ப்ரூஃப் போதுங்க விஜயை பற்றின எல்லா விஷயத்தையும் நிரூபிக்கிறதுக்கு காவேரிக்கு தேவையான அழகான ஒரு ஆதாரம் கிடைச்சிருச்சு. இந்த ஒரு ஆதாரம் இருந்தாலே போதும், அழகாக நிரூபிச்சிருவாங்க விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. யார் இந்த எல்லா தப்பும் பண்ணா, இது எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆதாரம் கிடைச்சிருச்சு. இந்த விஷயத்துக்காக தான் காவேரி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணாங்க. அந்த விஷயம் இப்போ நடந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து என்ன பண்ணுவாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். இவங்களை வச்சு என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அவங்க வாயால் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே போதும். அந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் யாரை வச்சு எடுக்க வச்சாங்க அப்படின்னா அங்கே ஒரு லாயர் இருந்தார் இல்லையா, அவரை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திட்டம் போட்டு அந்த வீடியோவை அழகாக கேப்சர் பண்ணி வெண்ணிலா வாயாலே எல்லா உண்மையும் வர வச்சு இப்போ வெண்ணிலாவை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. ஏன்னா வெண்ணிலா ப்ராடு, ஸோ ஏதாவது பிராடுத்தனம் பண்ணி விஜய் கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இங்கேருந்து வந்திருந்தாங்க. இப்போ அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் போய் விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது, விஜய் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றது சீக்கிரமே நிரூபணமாக போகுது. அப்படி நிரூபணம் ஆயிட்டா போதும், இதுக்கப்புறம் விஜய் ஸ்டேஷனில் இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நிச்சயமாக விஜய் மறுபடியும் அதே வீட்டுக்கு போக தான் போகிறாரு. இவங்களோட கணக்கு எல்லாமே பொய்யா போச்சு. அதுதான் இங்கே பிரச்சனை. இவங்க வந்து பயங்கரமாக திட்டம் போட்டிருந்தாங்க, எப்படியாவது இதுக்கப்புறம் விஜய் வந்து எந்திரிச்சே வந்துடக்கூடாது, இவ்வளோதான் விஜய்க்கு லைஃப் டைம், இதுக்கப்புறம் விஜய் வந்து எக்காரணத்து கொண்டு வெளியவே வந்துடக்கூடாது, விஜய் வந்து இதோட முடிச்சிடணும், விஜயோட லைஃப் ஜெயிலே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் திட்டம் போட்டிருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க போட்ட திட்டம் எல்லாத்தையும் நம்ம காவேரி சுக்குநூறாக உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க கூட கனவுல கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க காவேரி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி விஜய்க்காக அவங்களால எவ்வளோ தூரத்துக்கு எஃபோர்ட் போட்டு என்ன விஷயம் பண்ணால் நம்ம வெண்ணிலாவை கட்டுப்படுத்தலாம் அப்படின்றது முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சு அழகாக அந்த விஷயத்தை பண்ணி சூப்பராக விஜய் வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க காவேரி விஜயோட ஒரு உண்மையான காதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துக்காக தான் அவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க எப்படியாவது இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த பிரச்சனையை ரொம்ப ஸ்மூத்தாக முடிச்சிட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனிமே காவேரி வந்து இனிமே வெண்ணிலாவால் விஜய் பக்கம் நெருங்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. இதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து நம்ம விஜய் பக்கம் போனால் விளக்கு மாத்த தூக்கிட்டு அடிச்சு துரத்துவார், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்துவார். இது அவங்களுக்கு தேவைதானா? அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருந்திருக்கலாம். ஸோ அவங்க பாட்டுக்கு விஜய் என்ன விஷயம் சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிருந்திருக்கலாம். அவங்களோட லைஃப் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க பண்ண விஷயங்கள் முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமான தேவையே இல்லாத ஒரு குப்பை விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். தேவையே இல்லாமல் இவங்க பேச்சை கேட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் சரி, ஒருவேளை உண்மையாக தான் இருக்கும் அப்படின்றத நம்பி கடைசியில் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறாங்க. விஜய்க்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் இவங்களோட திட்டம் தான், இவங்களோட பிளான் தான் அப்படின்ற விஷயம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே தாத்தா சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் விஜய் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டார். இவங்க எல்லாத்தையும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாரு. ஏன்னா அவரே சும்மா இருக்கும்போது இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்போ விஜய்க்கு தோணும் போது அப்போ அவர் எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணுவார். அவரும் மனுஷன் தானே, அவருக்கு கோவம் வரதானே செய்யும். ஸோ அவர் இதுக்கப்புறம் செய்ய போகிற சம்பவங்கள் தாங்க ஹைலைட்டே அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் விஜயோட ருத்ர தாண்டவம் என்ன, அதுலேருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க. ஏன்னா விஜயை வந்து ரொம்ப எளிமையாக நினச்சிட்டாங்க, என்ன பண்ணிடுவான் பார்ப்போம், அவனால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சி பசுபதி அவனோட கேங் எல்லாமே சேர்ந்து கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணாங்க, விஜய் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரியோட திறமை அண்ட் அறிவுனால அந்த விஷயம் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே இவங்களோட சதி திட்டமிட்ட பிளான் அப்படின்றத அழகாக சுக்கு நூறாக உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் சூப்பராக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்ப்போங்க இதுலேருந்து இதுக்கப்புறம் வந்து என்ன செய்ய போகிறாங்க, எப்படி வெளியே வர போகிறாங்க அப்படின்றது தெரியலை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தான் விஜயோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காத விஜயை நிச்சயமாக இவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் விஜய் வந்து ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணிக்கிட்டு இருந்தார் இவங்க எல்லாத்தையும். ஆனால் இதுக்கப்புறம் வந்து அப்படி டீல் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நிச்சயமாக ஒரு தரமான சம்பவம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அண்ட் இப்போ தான் உண்மையான விஷயங்கள் பண்ண போகிறாரு. இவங்களை எப்படி முடிச்சு விடணும் அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்படி விட்டோம் அப்படின்னா நாளைக்கு நாள் காவேரிக்கு தான் இவங்க வந்து பிரச்சனையாக கொடுப்பாங்க. ஆனால் காவேரி நினச்சா இந்த பிரச்சனையை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியிருக்கலாம். காவேரி நினச்சிருந்தாங்க அப்படின்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா இது சப்ப பிரச்சனை, ஒன்றுமே கிடையாது. நான் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டோம், இவரோட குழந்தை தான் என் வயிற்றுல வளருது அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும் போதும், ஒட்டு மொத்தமாக இந்த பிரச்சனையே வந்து முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை அவர் ஏன் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனால காவேரிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி தான் அவர் சொல்லலை. ஆனாலும் என்ன பிரச்சனை வராமையாக இருந்தது, பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ பிரச்சனை வந்ததோ வரலையோ இதுக்கப்புறம் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்க போகிறாங்க அப்படின்றதுல தான் இனி முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்காத விஜயை நிச்சயமாக இதுக்கப்புறம் இவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களே பார்க்க வச்சிட்டாங்க. விஜய் வந்து பொறுமையாக ரொம்ப அழகாக டீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவரையே கோவப்படுத்தி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு இரிட்டேட்டிங் பப்பிள் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர கோபத்தில் இருக்கார். நிச்சயமாக இவங்க எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை நம்ம விஜய் எழுதுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் தான் விஜயோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இவங்க பார்க்காத விஜயை நிச்சயமாக பார்க்க போகிறாங்க. Thank you for வாட்சிங்.